தாங்கள் தற்கொலைகள் அல்ல, ஆச்சரியக்குறிகள்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு.
அவர் ஆச்சரிய குறியாக இருந்தாலும் தற்குறியாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த குறியாக இருந்தாலும் கவலை இல்லை. எங்களுடைய குறி தேர்தல் குறி.
இன்னும் விமர்சனமே பண்ண ஆரம்பிக்கல, ஆனா வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
விமர்சனம் கடுமையா போட்டுட்டு இருக்காரு சார்.
சார், யாரை கண்டும் அஞ்ச வேண்டிய யாரை கண்டும் நாங்கள் அஞ்ச வேண்டியது கிடையாது. எங்களுக்கு போட்டியும் யாரும் கிடையாது. களத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் நாங்கள் சமமாகத்தான் பார்க்கிறோம். அவர்கள் எல்லோருமே எதிரிகள் தான். எதிரிகள் என்றால் அரசியல் எதிரிகள் தவிர தனிப்பட்ட முறையிலே யாரோடும் எங்களுக்கு எந்த விதமான பகைமையும் எதுவும் கிடையாது. ஆனால் அரசியலிலே தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட மாடல் ஆட்சி ஒன்றால் தான் முடியும் என்பதை கடந்த 5 ஆண்டுகளிலே நிரூபித்திருக்கின்றோம். நாங்கள் சொன்னதை செய்திருக்கின்றோம், செய்வதைத்தான் சொல்லியிருக்கின்றோம். நாங்கள் பொய்யான வாக்குறுதிகள் கொடுப்பது கிடையாது. எனவே இன்றைக்கு பலர் ஏமாற்று வேலைகளை செய்யலாம். ஆனால் எந்த ஏமாற்று வேலையும் தமிழக மக்கள் மத்தியிலே எடுபடாது.
இல்ல, அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க.
பாஜக வந்து பாஜக கொள்கை எதிரியே, திமுக வந்து அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாரு. நான் திமுகவை தான் தொடர்
இதிலேயே பாஜகவினுடைய சி டீம் விஜய் என்று சொல்லிவிட்டேன். எனவே தவாகா என்பது பாஜகவினுடைய சி டீம். எனவே இன்றைக்கு அவர்கள் ஒரு காலத்தில் ஸ்லீப்பர் செல்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
நம்ம வந்து நம்ம சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் தான் நம்ம வந்து ஸ்லோகன் வந்து போயிட்டு இருக்கு.
அவ்வளவுதான்.
அதே மாதிரி நேற்றுக்கு வந்து விஜய் வந்து நான் டிசைட் பண்ணிட்டு தான் நான் வருவேன், டிசைட் பண்ணாம நான் வந்து முறியடிக்க வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஸ்லோகனுக்கு எதிர் ஸ்லோகனா நேரடி வந்து சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் கிடையாது. டிசைட் பண்ணி எல்லாருமே டிசைட் பண்ணி தாங்க சொல்றோம். நாங்க யாருமே டிசைட் பண்ணாம எப்படி சொல்ல முடியும்? தேர்தல் அறிக்கை என்பது பலர் கூட்டாக விவாதித்து தருவதுதான் தேர்தல் அறிக்கை. எனவே டிஸ்கஸ் செய்துவிட்டு தான் நாங்களும் தந்திருக்கின்றோம் எல்லா அறிக்கைகளையும். கடந்த காலங்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் தந்த அந்த டிவி இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நடுவில் வந்து தகர டப்பா தந்தாங்க, என்ன ஃப்ரிட்ஜு தரேனாங்க, ஃபேன் தரேனாங்க, அதெல்லாம் காயலாங்கடையில் கூட எடுத்துக்க மாட்டேங்குது சொல்ற அளவுக்கு நிலைமையை உருவாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் வந்து தரமான பொருட்களை தருகிற தரமான ஆட்சி தளபதியின் ஆட்சி.
காங்கிரஸ் அதிருப்தியில இருக்காங்களா?
சார், ஒவ்வொரு மீட்டிங்லயுமே அவர் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லயுமே அவர் பாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி வார்த்தையை சொல்லி அறிவு திருவிழா பாப்பா அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் கிரிட்டிசைஸ் பண்றாரு.
என்ன அறிவு திருவிழா என்பது தமிழனுடைய பண்பாட்டை, வரலாற்றை, திராவிட இயக்கத்துடைய வரலாற்றை இன்றைய இளைய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் நடத்திய திருவிழாவை தவிர அவர்களுக்கெல்லாம் அதை பற்றி புரிதல் என்பது கிடையாது. அவர்களுக்கு அதை பற்றி அக்கறையும் கிடையாது. அவர்களுடைய ஒரே எய்ம் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்த வேண்டும். அதுதானே தவிர தமிழ் மக்களை பற்றியோ தமிழனுடைய கொள்கைகளை பற்றியோ பண்பாட்டை பற்றியோ கலாச்சாரத்தை பற்றியோ எதை பற்றியும் அவர்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது.
தரக்குறைவான வார்த்தைகளை தொடர்ந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அது எதிர் வந்து திமுக சேர்ந்து ஆட்டாம அவர் வந்து ஒரு பொருட்டாவே நினைக்காம வந்து போயிட்டு இருக்காங்க.
சார்,
அது வந்து எப்படி?
அவர் தரக்குறைவாக பேசிக்கொண்டு தன்னை தானே தரம் தாழ்த்திக் கொண்டிருக்கிறார் மக்கள் மத்தியில். அதுக்கு நாங்க ஏன் எதிர்வினை ஆற்ற வேண்டும்?
நம்மளோட காங்கிரஸ் அதிருப்தியில இருக்காங்களாண்ணே?
அவர் தாக்கத்தை ஏற்படுத்துறோம் சார்.
எந்த தாக்கத்தையும் யாராலும் ஏற்படுத்த முடியாது.
காங்கிரஸ் அதிருப்தியில இருக்காங்களா? விஜயோட போற மாதிரி இருக்காங்களா?
காங்கிரசிலிருந்து எங்களோடு பேசுவதற்கு ஒரு பேச்சுவார்த்தை குழு நியமித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த கேள்வி தேவையில்லாத ஒரு கேள்வி. நீங்க வேணா சிண்டு போட்டுகிற வேலையை செய்தாலும் அது எங்கேயும் எடுபடாது.
Okay okay.